வணக்க நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு ரொட்டி சுட போகிறோம். அது எப்படி சுடுறோன்னு இப்போ பார்ப்போம். தேவையான பொருட்கள்: ஒரு கிலோ மா எடுத்து வச்சுக்கு, அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம், அதோட ஆறு தேசி தண்ணி வேணும். இவ்வளோதான் தேவையான பொருட்கள். அதோட கொஞ்சம் எண்ணெயும் நாங்கள் ரொட்டிக்கு சொட்டு மேலுக்கு விடுவோம். பாருங்கள், இந்த கப்பு அஞ்சு தேசி மேலே தண்ணி விட்டபடியாக ஆறு தேசி ஆனபடியாக ஆறு தேசி தண்ணி வச்சுருக்கு. ஒரு கிலோ மாவை நாங்கள் குழைக்கிறதுக்கு போடுறோம். தேவையான அளவு உப்பு போடுறோம். இதுக்கு நாங்கள் ஊத போடுறதோ லூவுறோ எதுவும் போடல. உப்பும் மாவும் மட்டும்தான். வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். உப்பு மாவோடு சேர்றதுக்கு தண்ணியையும் ஒரேடியாக விட்டாச்சு. ஆறு தேசி தண்ணியையும் ஒரே டைம் விட்டுட்டோம். வடிவாக மிக்ஸ் பண்ணி குழைப்போம். வடிவாக குழைச்சி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு திரும்ப இந்த மாவை நாங்கள் இப்போ வடிவாக குழைச்சி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு திரும்ப எடுத்து அதை ஒரு அஞ்சு நிமிஷம் குழைச்சிட்டு திரும்ப ரெண்டாம் தரம் குழைச்சி முப்பது நிமிஷத்துக்கு பிறகு தான் நாங்கள் கூடவும் டைம் விடலாம். ஆனால் நாங்கள் முப்பது நிமிஷத்துக்கு பிறகு நாங்கள் ரொட்டி சுடலாம். எண்ணெயும் கொஞ்சத்தை விட்டு நாங்கள் குழைப்போம். மேலுக்கு மாவு ஒட்டாமல் இருக்கிறது தான் எண்ணெய் விட்டுருக்கு. ஒரு தேசி அளவு விட்டுருப்போம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிட்டு இனி நாங்கள் இதை ரெண்டாம் தரம் குழைச்சி எடுப்போம். அஞ்சு நிமிஷம் வடிவாக குழைப்போம். நல்லா அடிச்சு அடித்து குழைக்க ஓகே. அஞ்சு நிமிஷம் வடிவாக குழைச்சி எடுப்போம். மா ஒட்டவே இல்லை. திரும்ப ஒரு கொஞ்சம் எண்ணெயை பூசி விட்டால் ஓகே. இப்படியே இருக்கட்டுக்கும். இன்னும் ஒரு முப்பது நிமிஷத்தால் நாங்கள் இந்த ரொட்டியை எடுத்து சுடுவோம். உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் ரொட்டியை பிரித்து சுடலாம். ஒரு மூடியால் மூடி விடலாம். முப்பது நிமிஷம் ஆயிட்டு இனி நாங்கள் ரொட்டி செய்கிறத எப்படி உருட்டி எடுக்கிறோம்னு பார்ப்போம். ஒரு சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுருக்குறோம். சட்டியில் எண்ணெயை பூசி விடுவோம். எண்ணெயை பூசி பூசி உருட்டி எடுப்போம். கையில் பூசிட்டு மாவை உருண்டைகளாக்குவோம். எங்கெந்த விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சைஸாக எடுப்போம். இப்படி உருட்டி வைப்போம். கையில் எண்ணெயை பூசி பூசி உருட்டி எடுக்கிறோம். இப்படியே நாங்கள் உருட்டிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கு பிறகு இதுக்கு மேல் இன்னும் ஒருக்கா எண்ணெயை பூசி அதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு நாங்கள் சுடச்சரி ரொட்டி. எண்ணெய் பூசிக்க உங்களுக்கு நான் காட்டுறேன். எண்ணெயை தொட்டு நாங்கள் எல்லா ரொட்டிக்கும் பூசி எடுப்போம். பாருங்க, எண்ணெய் பளபளன்னு இருக்குது. எண்ணெய் ஒரு அஞ்சு நிமிஷத்தால் நாங்கள் ரொட்டி சுடுறதுக்கு தயார். சட்டி சுட்டுட்டண்டு அதே போல் அடுப்பையும் இப்போ நாங்கள் போட போகிறோம். அதாவது தோசை சுடுற சட்டியையும் போட்டிருக்கு. சட்டி நல்லா ஹீட் ஆகிட்டு ரொட்டி அஞ்சு கி கிச்சனுக்கு தூக்கின்னு வந்தாச்சு. வெளியில் வச்சு தான் உருட்டினாங்க. இப்போ கிச்சனுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கு. இனி ஒவ்வொன்று ஒன்றை எடுத்து நாங்கள் சுடைக்கு உங்களுக்கு காட்டுறோம். ஃபேனை போட்டுட்டோம். கொஞ்சம் சவுண்டாகால எங்களுக்கு கேட்குற குறைவாக இருக்குது. இந்த பேப்பர்லாம் கொண்டு வந்து நாங்கள் இப்போ ரொட்டி வைப்போம். மேசையில் விரித்து விட்டுருக்குறோம். எண்ணெய் போட்டு தோசைக்கல்லையும் காய்ச்சி விட்டுருக்கோம். இந்த மேசையில் எண்ணெயை பூசிட்டு ரொட்டி எடுத்து போட்டு தட்டு பிறகு பாருங்க எப்படி இப்படியே விசுக்கி விசுக்கி எடுத்து நாங்கள் ரொட்டியை நல்ல இதாக எடுத்து இப்போ பாருங்க எவ்வளவு இதாக வந்திருக்கோம். இப்போ அதை எண்ணெய் ஒன்றும் விடையில இந்த முதலே மாவுக்கு விட்டு எண்ணெய் காணும். இப்போ உங்களுக்கு உங்களுக்கு காட்டுறோம். இப்படியே எண்ணெயே தொட்டு தொட்டு பூசி பாருங்க, இப்படி அடித்து வீசி வீச்சு ரொட்டி போல் வீசி ரொட்டியை எடுத்து திருப்பி விட்டாச்சு. ரொட்டியை திருப்பி இதுக்குள்ளே போட்டுருக்கு. முதல் சட்டியில் எல்லா ரொட்டியும் போடுறது திருப்பி அதில் போட்டு இப்போ இந்த இந்த சட்டி இதில் போட்டு நாங்கள் கேபாக் செய்கிறோம். ரொட்டி பிச்சாண்டு சொல்லி செய்கிறதும் இதே மாடலில் ரொட்டியை செய்து போட்டு தான் நாங்கள் இது செய்கிறோம். நாங்கள் கேபாக் ரொட்டி பிச்சாண்டு சொல்லி செய்கிறது இப்படித்தான். இது சொப்டாக இருக்கும். அதே போல் வர்றதுல நாங்கள் செய்கிறோம். இதை எடுத்து இனி இந்த இதில் போட்டுட்டு தோசைக்கல்லில் பாருங்க, தோசைக்கல்லில் போட்டால் அது சாதுவான சூட்டில் வரும். பச்சை வழியாக ஓகே சூடு வந்துட்டேன் அர்த்தம். இதே போல் நாங்கள் எல்லா ரொட்டியையும் சுட்டெடுப்போம். எடுத்து இந்த சட்டியில் எடுத்து இந்த சட்டிக்கு போட்டு இந்த சட்டியில இருந்து இந்த கல்லுக்கு வரும். இப்படித்தான் எல்லா ரொட்டியும் நாங்கள் சுடுறோம். இப்படியே மாறி மாறி ரொட்டியை நாங்கள் சுடச்ச இது சரியான பதத்தில் வந்திருக்கு.
ஒரு கிலோ மாவில் நாங்கள் இருபத்தஞ்சி உருண்டை எடுப்போம். ஒரு மணித்தியாலத்தில் நாங்கள் ரொட்டி சுட்டு முடிச்சிடுவோம். பொங்கி வருது அப்படிங்க.
கூடுதல் நேரம் விட்டால் இன்னும் பொங்கும்.
கூடின டைம் விட்டால் இன்னும் பொங்கும். நாங்கள் அரை மணித்தியாலம் விட்டபடியாக இந்த பொங்கி இப்படி வந்துருக்கு. இப்படியே மாறி மாறி எல்லா ரொட்டியையும் நாங்கள் இப்படி சுட்டு எடுப்போம். சுட்டு எடுத்துட்டு உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். நாங்கள் சம்பலோடு சாப்பிட்லாம், பருப்பு அது கறியை வச்சு சாப்பிடலாம், எல்லா கறிகளோடையும் சாப்பிட்லாம். இதெல்லாம் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னால் ரொட்டி பிச்சாவும் செய்து நாங்கள். ஆனால் இதைத்தான் நாங்கள் கொத்து ரொட்டியும் போடுறோம். இப்படி ரொட்டி சுட்டுத்தான் நாங்கள் கொத்து ரொட்டியும் போடுறோம். நாங்கள் ஊத போடுற பவுடர் போடுறதில்ல. இந்த வெள்ளைக்காரர் எங்கள்ட ரொட்டி விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கும் இந்த ஊத போடாதபடியாக அவங்களுக்கு விருப்பம். ஏண்டா இது வச்சிருந்து சாப்பிடலாம். நார்மலாக ஒரு ஒரு கிழமை நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம். எல்லா ரொட்டியும் கீழுக்கு கீழுக்கு வச்சு வச்சு விட சரி சேர்ந்து கொண்டு வந்து வெளியில் ஒரு இதில் போட சரி. இப்படி எடுத்து கொண்டு வந்து நாங்கள் பேப்பரில் ஆற போட்டிருக்கு. ஆறினா வைக்கலாம். சூட்டோட ஃப்ரிட்ஜிற்க வைக்கலாது. ஆறினது பிறகு நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்லாம். பாருங்க எப்படி பொங்குதண்டு, நல்லா பொங்கி வந்துட்டு பாருங்க. இப்படி இதில் வைக்கவும் பொங்கினபடி வருது. எப்படி நாங்கள் வடிவா அதே அளவுக்கு நீங்கள் குழைச்சிங்கண்டா இப்படித்தான் ரொட்டி வரும் சொட்டா. இதை போடுற பவுடர்கள் லூவர்கள் அதில் போட்டோம்னு சொன்னால் ரொட்டி உடனேயே சாப்பிடணும். ஆனபடியாக அதுகள் போடாமல் செய்கிறது நல்லது. நாங்கள் பானுக்கு மாத்திரம்தான் போடுறாங்க லூவூர், மற்றபடி கேக்குக்கு கேக்கு பேக்கிங் பவுடர் மற்றபடி பாவிக்கிறது இல்லை. நாங்கள் இருபது ரொட்டி பிடிச்சது நாங்கள். ஆனால் இருபத்தஞ்சி ரொட்டி செய்யலாம் ஒரு கிலோ மாவில். நாங்கள் கொஞ்சம் இது எங்களுக்கு பெரிய யூஸாக இருக்கும். இது ரெண்டு ரொட்டி காணும். இது ஊற விடுறோமோ அவ்வளோத்துக்கு ரொட்டி கூடிக்கொண்டு வரும். கொஞ்சம் கூட விட்டாலும் நாங்கள் ஒரு முப்பது ரொட்டி சுடலாம். இருபத்தஞ்சி சுடுற இடத்துல முப்பது சுடலாம். ஆனால் நாங்கள் அரை மணித்தியாலம் மண்டபடியாக இருபத்தஞ்சி வரும்.
இப்போ நாங்கள் எல்லா ரொட்டியும் சுட்டு எடுத்துட்டோம். இப்போ இது பேப்பரில் நல்லா சூடு ஆறட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் எடுத்து வைக்கலாம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம் பருப்பு கறியோடையும் சம்பலோடையும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமுத்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.